கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு தினத்திலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 42வது சங்கீர்த்தனம் 11வது வசனம் சொல்கிறது, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். இந்த இடத்துல சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து கேட்கிறான், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் திகைக்கிறாய்? இன்றைக்கு நாம் இந்த காலை வேளையில் நம்முடைய ஆத்துமாவை பார்த்து இதே கேள்வியை நாம் கேட்கலாமே, ஏன் தியங்குகிறாய், ஏன் கலங்குகிறாய்? ஆமை, தாவீது தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து சொல்கிறான், தேவனுக்கு நீ காத்திரு. இன்றைக்கு இந்த காலை வேளையிலே இந்த டிவோஷன் வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, உன் ஆத்துமாவை பார்த்து சொல்லு, நீ தேவனுக்கு காத்திரு. ஏன்னா ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நமக்கு ரட்சிப்பு வரும். ஆமை ஸ்தோத்திரம். அவரை ஆமை அண்டிக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த காலை வேளையிலே துக்க முகத்தோடு இருப்பீர்களானால், ஆமை வேதனைகளோடு இருப்பீர்களானால், ஆண்டவர் சொல்லுகிறார், கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம், ஆண்டவரை நோக்கி காத்திருங்க. நிச்சயமாய் அவரிடத்திலிருந்து உங்களுக்கு ரட்சிப்பு உண்டு, சந்தோஷம் உண்டு, மனமகிழ்ச்சி உண்டு, வேதனைகள் நீங்கும். ஆமை, உங்கள் ஆத்துமாவை தைரியப்படுத்துங்கள். தைரியப்படுத்துவீர்களானால் ஒரு அற்புதத்தை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நிச்சயமாய் செய்ய போகிறார். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. எங்கள் ஆத்துமாவில் இருக்கிற கலக்கங்கள், ஆமென் ஸ்தோத்திரம், எங்கள் ஆத்துமாவில் இருக்கிற தியக்கங்கள் எல்லாம் மாறட்டும். தைரியத்தை கொடுங்க. நாங்கள் உண்மையில நம்பிக்கையோடு காத்திருந்து ரட்சிப்பையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் இன்றைக்கு சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.